அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வாஞ்சி ப. கரிகாலன் அவர்ணா.
ஜெய் பீம். பார்ப்பானின் பார்வையில் நான் பஞ்சமன், இலக்கிய பார்வையில் நான் ஈன பறையன், ஆண்டையின் பார்வையில் நான் அடிமை. பகவான் புத்தர், புரட்சியாளர் அம்பேத்கர், தலைவர் எழுச்சி தமிழுடைய பார்வையால் நான் மனிதனானேன். அன்பார்ந்த தோழர்களே, இந்த வரலாறு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் என்னை அழைத்தமைக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ராசம்மா காவியம் என்ற ஆத்தா அவருடைய வரலாறை சிறப்பாக தொகுத்து தஞ்சை பூர்வீக பௌத்த சங்கத்தின் சார்பாக நூலை வெளியீட்டு விழாவாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற தஞ்சை பூர்வீக பௌத்த சங்கத்துடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பேரறிவாளன் பாஸ்கரன் அவர்ணா அவர்களே, இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கிற மயிலாடுதுறையுடைய பௌத்த சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அருமை தோழர் டாக்டர் பாக்கியராஜ் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற அருமை தோழர் மதியழகன் அவர்களே, அருமை தோழர் போதி கணேசன் அவர்களே, அருமை தோழர் கலைவாணன் அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சமூக பற்றாளர்களே, அனைத்து கட்சி பொறுப்பாளர்களே, என்னோடு வருகை புரிந்திருக்கிற என்னுடைய அருமை அண்ணன் மூத்தவர் வெங்கடேசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதோ ஒரு பட படந்திறப்பு நிகழ்வு என்றால் எத்தனையோ நிகழ்வுக்கு போயிருக்கிறோம், வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு படந்திறப்பு நிகழ்வை மிக சிறப்பாக ஆத்தாவுடைய வரலாறை ஒரு புத்தகமாக வெளியிட்டு, ஆத்தாவுடைய வரலாறு மட்டுமல்லாமல் மிக சிறந்த அனைத்து அனைத்து குடும்பத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த புத்தகம் அமையும் என்று நான் கருதுகிறேன். முதலில் இந்த புத்தகத்தை எங்களுக்கு வழங்கிய முனைவர் பேரறிவாளன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நிகழ்ச்சினா ஃபுல்லா மது போதையில, ஒரு படம் திறப்பு நிகழ்ச்சினா சொல்றேன், ஒரு மது போதையில எல்லாரும் வருவான், ஒரு நாலு பேர் கும்பலா சேர்ந்து ஒப்பாரி சத்தத்தோடு மது போதையில சிக்கன் கறிய வாய்க்கு போகுதா இல்ல தலைக்கு போகுதான்னு தெரியாம ஈப்பிக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டு என்ன நடந்தது என்றே தெரியாமல் கலைந்து போகும் நிகழ்ச்சி பல்வேறு பார்த்திருக்கிறோம். நாங்கள் புத்தருடைய வாரிசு, நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய மாணவன் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்ச்சி வரலாறு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியாக இருக்கிறது. ஆத்தா அவர்கள் வாழ்ந்த, அவர்கள் பட்ட அந்த பாடுகளும் அவர் கடந்து வந்த வாழ்க்கையும் நெறிப்படுத்தி ஒரு பெண் தன்னுடைய கணவனை இழந்த பிறகு எப்படியெல்லாம் இந்த சமூகத்திலே வாழ்ந்து மறைந்திருப்பார், எத்தனை அவமானங்களை சந்தித்திருப்பார், எத்தனை துயர செய்திகளை சந்தித்திருப்பார் என்பதையெல்லாம் எடுத்துக்காட்டி இந்த புத்தகத்தை வழங்கியிருக்கிறார். நான் இன்னும் இந்த புத்தகத்தை படிக்கவில்லை. கண்டிப்பாக படித்துவிட்டு இன்னொரு இடத்தில் நான் பேசுவேன். அன்பு தோழர்களே, நான் இந்து, இந்த மண்ணிலே பிறந்திருக்கிறேன். ஆனால் எனக்கு என்ன உரிமை இந்த மண்ணிலே இருக்கிறது? முழுக்க முழுக்க இளைஞர் சமூகம் அழிந்து கொண்டிருக்கிறது. முற்றிலும் மதுவுக்கு அடிமையாயிட்டான். எல்லாரும் மது போதையில மதுவுக்கு அடிமையாகி அறிவாற்றலை இழந்து இந்த மண்ணிலே செத்து மடிகிற ஒரு அவலம். ஒரு குறிப்பிட்டு ஒரு கணக்கெடுத்து பாருங்கள், இங்க இருக்கிற பெண்கள் முழுவதும் தாலி அறுத்து நிற்கக்கூடிய ஒரு அவலம். ஆண் சமூகம் அழிந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் அறிவாற்றல் அவர்களை மூளையை மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறது. முற்றிலும் இந்த சமூகம் எதை நோக்கி செல்கிறது என்று புரியவில்லை. ஏதோ பகவான் புத்தர் புரட்சியாளர் அம்பேத்கரை என்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டதால் நான் மது மது அருந்துவதில்லை. மது மட்டுமல்ல, எந்த போதை பழக்கத்திலையும் நான் ஈடானவன் இல்லை. இதுபோல இந்த சமூகத்தை கட்டமைக்க வேண்டும், இந்த நாட்டிலே இருக்கிற இளைஞர்களை கட்டமைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சிறப்பான இந்து மதத்தில் இருந்து எதையும் நம்மளால் வென்றெடுக்க முடியாது. அங்கே கொட்டி கிடப்பது புராண குப்பை, புராண குப்பை. அங்கே ஒன்றுமே கிடையாது. அறிவுக்கும் ஆற்றலுக்கும் எதுவுமே அங்கே நமக்கென்று ஒன்று கிடையாது. எல்லாம் எங்கே இருக்கிற இறந்து மடிந்து போன புராண குப்பைகள் தான் கிடக்கிறது. வாழ்க்கை மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற நிலைப்பாடு இந்து மதத்தில் இருக்கிறதா? கிடையாது. எப்படி வேண்டாலும் வாழலாம், எப்படி வேண்டாலும் இருக்கலாம். ஆனால் பகவான் கௌதம புத்தர் மனிதர் எப்படி வாழ வேண்டும் என்பதை வழியை காட்டியிருக்கிறார்.
கௌதம புத்தர் இந்த மனிதன், இந்த மனித சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்ற வழியை நமக்கு காட்டியிருக்கிறார். அன்பு தோழர்களே, இங்கே ஒரு படத்தை திறந்து வைத்தார்கள், ஆத்தாவுடைய படத்தை திறந்து வைத்தார்கள். அங்கே ஐந்து மெழுகுபத்தி ஏற்றினார்கள். அந்த ஐந்து மெழுகுபத்தியும் பஞ்ச சீலங்களை இங்கே சொன்னார்கள். எந்த மதத்தில் இருக்கிறது? எல்லா மதமும் இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் ஆய்வு செய்த மதம் பௌத்தம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய நம்ம என்ன பெரிய அறிவாளிகளா? இந்த மதத்தை ஆய்வு செய்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் ஆய்வு செய்த மதத்தை நம்ம ஆய்வு செய்வதற்கு என்ன இருக்கு? புரட்சியாளர் அம்பேத்கர் ஆய்வு செய்து விட்டார், ஆகையால் பௌத்தன். அதுதானே. எப்படியெல்லாம் இந்த இந்து மதத்துடைய கொடுமையை, இந்த இந்து மதத்துடைய வர்ணங்களை புரட்சியாளர் அம்பேத்கர் எப்படியெல்லாம் சந்தித்திருப்பார், எவ்வளவு அவமானங்களை சுமந்திருப்பார். சிறு வயதில் அவருக்கு கல்வி முழுமையாக எல்லோ மாணவர்களும் அவர் கற்கின்ற கல்வி போல கற்க முடிந்ததா? ஒரு கையிலே கோணியும் ஒரு கையிலே புத்தக முட்டை வைத்துதானே அவர் கல்வி கற்றார். ஆனால் இந்த இந்து மதத்துடைய கொடுமையை, இந்த இந்து மதத்தில் இருந்து கொண்டு எந்த விடுதலையும் மனித சமூகத்துக்கு பெற முடியாது என்பதற்காக அவர் பௌத்தத்தை தழுவினார். நான் பிறந்தது இந்துவாக இருக்கலாம், ஆனால் நான் இறக்கும் போது கண்டிப்பாக இந்துவாக இறக்க மாட்டேன் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சிலே அவர் சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே பத்து லட்சம் பேரோடு பௌத்தம் தழுகிறார் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு, புரட்சியாளர் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்துவது, புரட்சியாளர் அம்பேத்கரை கொண்டாடுவது அது அல்ல. புரட்சியாளர் விட்டு சென்ற பணியை இங்கே செய்ய வேணும். அதுதான் நானும் அருமை தோழர் முனைவர் பேரறிவாளன் பாஸ்கர் அவர்களும் நானும் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த தம்ம பணியை செய்யணும். அவருடைய கனவை இங்கே மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த புதிய பௌத்தத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். என்ன இருக்கு இந்து மதத்தில்? இந்துவாக நான் பிறந்தேன், ஆனால் தீண்டத்தகாதவன். நான் கட்டிய கோயிலில் நான் உள்ள போக முடியுமா? நான் கல்லெடுத்து சிமெண்ட் எடுத்து கட்டிய கோயிலில் என்னால் உள்ள போக முடியாது என்று சொன்னால் அந்த கோயில் எதற்கு, அந்த கடவுள் எதற்கு? ஒரு அறிவார்ந்த பகுத்தறிவு உள்ள ஒரு மனிதன் கேள்வி எழுப்புவானா, எழுப்ப மாட்டானா? திருட போறவனோ தன்னுடைய வறுமைக்காக, அம்மா ஆத்தா நான் திருட போறேன், என் குடும்பம் வறுமையில இருக்கு, என்னை காவந்து பண்ணணும்னு கும்பிட்டு போறான். வீட்டை பூட்டிட்டு போறவனோ அம்மா ஆத்தா என் வீட்டை பூட்டிட்டு போறேன், நகையெல்லாம் இருக்கு, இதை பத்திரமா பாத்துக்க அப்படின்னு கும்பிட்டுட்டு போறான். இதில் யாரை இந்த தெய்வம் பாதுகாக்கும்? இதை யாரை பாதுகாக்கும்? இதிலிருந்து தெரியலையா? கடவுள் என்பது ஒன்று இல்லை. மனிதன் புத்திக்கும் அறிவுக்கும் பொருந்தாத ஒன்றை நான் எதற்கு நம்பணும்? ஆகையால் தான் புத்தருடைய வாரிசாக, புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசாக இங்கே மக்களுக்கு கருத்துக்களை இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார். வந்திருக்கிற ஆசிரியர் பெருங்குடி மக்கள் எல்லாம் இங்கே பேசினார்களே, இதுதான் மனிதனுடைய கருத்து. என்னுடைய அறிவை நான் வெளிப்படுத்துவது அதுதான். என்ன இருக்கு? ஒன்றுமே கிடையாது. அன்பு தோழர்களே, மனிதனாக நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த சாதி அழுக்கிலிருந்து மாற வேண்டும் என்று சொன்னால், இங்கே ஒரே தீர்வு பௌத்தம். பகவான் புத்தருடைய போதனை, புரட்சியாளர் அம்பேத்கர் காட்டிய வழி, அதால் மட்டும்தான் இங்கே மனிதனுடைய விடுதலையை பெற முடியும். தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இவர் ஒரு இடத்திலே, ஒரு உயர்ந்த இடத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த மக்களுக்கான வேலையும் திடீர்னு எனக்கு போன் பண்ணுவாங்க, தோழர் எனக்கு ஒரு ரெண்டு நாள் லீவ் கிடைச்சிருக்கு, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கூட்டத்தை ஒருங்கிணைங்க, ஒரு பத்து பேர் போதும், அந்த பத்து பேர் நூறு பேர் ஆவான், அந்த நூறு பேர் ஆயிரம் பேர் ஆவான். அந்த இரண்டு நாள் இந்த மக்களுக்கான ஏதோ ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களே, உண்மையிலேயே நான் பாராட்டுகிறேன். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மேடையிலே செல்லும் போது அவர் அப்படியே பார்ப்பாரு. அவர் சும்மா ஒரு தலைவரா போய் நிக்க மாட்டார். ஏய் நீ இப்படி வா, இங்க உட்காரு, நீ அதை பின்னாடி போய் நிக்காத, நீ அந்த மைக்கு பக்கத்துல நிக்காத, நீ அந்த இடத்துல போய் நிக்காத, தம்பி உட்காருப்பா. அதுபோல ஒரு வழி நடத்துக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை, ஒரு அறிவாற்றலை பெற்றிருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அன்பு தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் எடுத்த முடிவை ஒட்டுமொத்த இளைஞர்களும் கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த மண்ணிற்கு, மனிதனுக்கு மது தேவையில்லை. அவர்கள் சொன்னார்களே, என்னுடைய மனைவி என்னை சுதந்திரமா விடுறாங்க, என்னால் வெளியிலே போக முடியுது என்று சொன்னார்களே. இந்த பௌத்தத்துடைய கோட்பாட்டை வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். இந்த பௌத்தம் என்ன போதிக்கிறது என்பதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அன்பு தோழர்களே, நமக்கான விடுதலை என்று சொன்னால் பௌத்தத்தை ஏற்போம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்து உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் Karpi Thamizh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.